இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
India's first educational institution to receive Quality Council of India approved.
Remo International Flight College, B B A and B S c Aviation. Contact double seven six eight eight double zero nine double zero.
உணவே மருந்து, மருந்தே உணவு. கலப்படம் இல்லாத மசாலா உங்கள் குஷி மசாலா.
ஆந்திராவில் தெலுங்கு தேச கூட்டணி ஆட்சி உறுதி. ஜெகன் கட்சிக்கு கடும் பின்னடைவு. தமிழகத்தின் அண்டை மாநிலமான ஆந்திரா மாநிலத்தோட அரியணைய தெலுங்கு தேச கட்சி பாஜக ஜனசேனா கூட்டணி உறுதிப்படுத்தியிருக்கு. நூத்தி எழுபத்தஞ்சு சட்டப்பேரவை தொகுதிகள்ல இக்கூட்டணி நூத்தி ஐம்பத்தி நாலு தொகுதிகள்ல முன்னிலை பெற்றிருக்கு. தெலுங்கு தேசம் நூத்தி முப்பது தொகுதிகள்லையும் ஜனசேனா இருபது தொகுதிகள்லையும் பாஜக ஏழு தொகுதிகள்லையும் முன்னிலையில இருக்கு. அதே நேரத்துல ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி பதினெட்டு தொகுதிகள்ல முன்னிலை பெற்றிருக்கு. காங்கிரஸ் கூட்டணி பின்னடைவை சந்தித்து வந்துட்டு இருக்கு. குப்பம் தொகுதியில ஒன்பதாவது முறையா போட்டியிட்டுள்ள தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு ஒன்பதாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில இருக்கிறாரு. இது போலவே புலிவேந்துலா தொகுதியில முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகளோட முன்னிலை பெற்றிருக்காரு. பிட்டாபுரம் தொகுதியில நடிகர் pawan kalyan நாற்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளோட முன்னிலையில இருக்கிறாரு. நகரி தொகுதியில போட்டியிட்ட ஆந்திர அமைச்சரும் நடிகையுமான ரோஜா இந்த முறை பின்னடைவை சந்தித்து வந்துட்டு இருக்காங்க. ரோஜா பத்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் பெற்றுள்ள இந்த நிலையில ஜெகன் கட்சியினருக்கு பல தொகுதிகள்ல பின்னடைவு காணப்படுது. ஆந்திர மாநிலத்துல இருபத்தஞ்சு மக்களவை தொகுதியில பதினாறு தொகுதிகள்ல தெலுங்கு தேசமும், நான்கு தொகுதிகள்ல ஒய் ஆர் எஸ் காங்கிரசும், மூன்று தொகுதியில பாஜகவும், ரெண்டு தொகுதியில ஜனசேனாவும் முன்னிலையில இருக்கிறாங்க. தெலுங்கானாவில் மொத்தமா உள்ள பதினேழு மக்களவை தொகுதியில காங்கிரஸ் எட்டு, பாஜக எட்டுன்னு முன்னிலையில இருக்கிறாங்க. ஆந்திர மாநிலத்துல நூத்தி எழுபத்தஞ்சு சட்டப்பேரவைக்கும் இருபத்தஞ்சு மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா கடந்த மே மாதம் பதிமூணாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. அப்போது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி தனித்தே போட்டியிட்டாங்க. எதிர்கட்சியான தெலுங்கு தேச கட்சி, பாஜக, ஜனசேனா ஆகிய கட்சிகளோட கூட்டணி அமைச்சு களம் கண்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளோட சேர்ந்து தேர்தலை சந்தித்தாங்க. இந்த முறை ஆந்திரா முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக அவருடைய சொந்த தங்கச்சியான ஒய் எஸ் ஷர்மிளாவை காங்கிரஸ் களமிறக்கியிருக்கு. அவங்களுக்கு ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவி பதவி வழங்கியதோட அக்கட்சி சார்பில் இருந்து கடப்பா எம்பி தொகுதியிலையும் அவங்க போட்டியிட்டு இருக்காங்க. இவங்க இந்த முறை தனது சகோதரரான ஜெகன்மோகன் ரெட்டியை விமர்சித்தது போல எதிர்கட்சிகளை கூட விமர்சிக்கவில்லைன்னு சொல்லப்படுது. தேர்தலோட வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பின்னரும் ஆந்திராவில துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை வீச்சு, தடியடின்னு சில மாவட்டங்கள்ல வன்முறை தூண்டிவிடப்பட்டிருக்கு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
India's first educational institution to receive Quality Council of India approved.
Remo International Flight College, B B A and B S c Aviation. Contact double seven six eight eight double zero nine double zero.
உணவே மருந்து, மருந்தே உணவு. கலப்படம் இல்லாத மசாலா உங்கள் குஷி மசாலா.